உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டிலே பங்கு கொண்டு பாட வந்த என்னை உங்கள் முன்னிலையில் பாடுவதற்கு வாய்ப்பு வழங்கிய அருமை அண்ணன் சையத் இப்ராஹிம் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநாட்டு சிறப்பு பாடலை உங்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்கின்றேன். ஏகன் இறையருளும் நபியின் மறையருளும் இலங்கிடும் மாநாடு, உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாடு. தீந்தமிழ் பருகிட தீன் தமிழ் பரப்பிட திகழும் மாநாடு, இஸ்லாமிய இலக்கிய கழகம் எடுக்கும் 50ஆம் மாநாடு. ஏகன் இறையருளும் நபியின் மறையருளும் இலங்கிடும் மாநாடு, உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாடு. தீன் தமிழ் பருகிட தீன் தமிழ் பரப்பிட திகழும் மாநாடு, இஸ்லாமிய இலக்கிய கழகம் எடுக்கும் பொன்விழ மாநாடு. ஆன்றோர் சான்றோர் அனைவரும் கூடிடும் அழகிய மாநாடு, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் ஒற்றுமை உணர்த்திடும் மாநாடு. திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் முதல்வர் ஸ்டாலினுடன் தாய்ச்சபை தங்கத் தலைவர் காதர் மொஹிதீன் பங்கேற்கும். ஏகன் இறையருளும் நபியின் மறையருளும் இலங்கிடும் மாநாடு, உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாடு. தீன் தமிழ் பருகிட தீன் தமிழ் பரப்பிட திகழும் மாநாடு, இஸ்லாமிய இலக்கிய கழகம் எடுக்கும் 50ஆம் மாநாடு. இலங்கை, சிங்கை, மலேசியா, அபுதாபி போன்ற நாடுகளும் துபாய், குவைத்து, கனடா, ஹாங்காங் நாட்டு தமிழர்களும் அவரவர் எழுதிய அழகிய நூல்கள் வெளியிடும் மாநாடு. இலக்கிய புரவலர் விருது பொற்கிளி பெற்றிடும் மாநாடு. அவரவர் எழுதிய அழகிய நூல்கள் வெளியிடும் மாநாடு, இலக்கிய புரவலர் விருதும் பொற்கிளி பெற்றிடும் மாநாடு. ஏக நிறையருளும் நபியின் மறையருளும் இலங்கிடும் மாநாடு, உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாடு. தீன் தமிழ் பருகிட தீன் தமிழ் பரப்பிட திகழும் மாநாடு, இஸ்லாமிய இலக்கிய கழகம் எடுக்கும் பொன்விழ மாநாடு.
வானோர் வலிமார் வாழ்த்த, மாண்போர் யாவரும் போற்ற, இலக்கியம் என்றும் தழைக்க, இஸ்லாம் என்றும் செழிக்க, செல்வங்கள் யாவும் பெருக, இன்பங்கள் நின்று நிலவ, என்றென்றும் இணைந்து வாழ்க, இணைப்பே இலக்கியம் வாழ்க, என்றென்றும் இணைந்து வாழ்க, இணைப்பே இலக்கியம் வாழ்க, வாழ்க இலக்கியம் வாழ்க, வாழ்க தமிழே வாழ்க.